அல்லாஹ் உங்களின் மீது கோபமாக இருக்கிறான் என்பதற்கான சில அடையாளங்கள். 1. உங்கள் வாழ்க்கையில் தொழுகை இல்லாமல் இருப்பது. 2. ஹராமான உறவுகளில் சிக்கியிருப்பது. 3. கெட்ட நண்பர்களுடன் பழகுவது. 4. பெற்றோர்களுக்கு மரியாதை காட்டாமல் இருப்பது. 5. ஒரே பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது. 6. நேரத்தை அர்த்தமில்லாமல் வீணடிப்பது. 7. குர்ஆன் ஓதுவதிலிருந்து விலகி இருப்பது. 8. ஒரு பாவத்தை நிறுத்த முயற்சி செய்யாமல் தொடருவது. 9. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பதை விட்டு விடுவது. நம்மில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ முயற்சிப்பவர்கள் தான். தாமதிக்காதீர்கள். இன்றே ஒரு மாற்றத்தை உங்களிடம் கொண்டு வாருங்கள். இறைவனின் கோபத்திற்கு காரணமாகும் விஷயங்களை விட்டுவிட்டு அவனுடைய நேசத்திற்காக வாழத் தொடங்குங்கள். ஒரு சிறிய மாற்றம் கூட பெரிய நன்மையை தரும். நாம் செய்யும் ஒவ்வொரு தவறும் நம்மை அல்லாஹ்விடமிருந்து விலக்கிவிடும். எனவே இந்த அடையாளங்களில் ஏதாவது ஒன்று உங்களிடம் இருந்தால் கூட உடனடியாக இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவனிடத்தில் திரும்புங்கள். வரம்பு மீறி தவறு செய்து மீண்டும் வந்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் அடியார்களை அவன் மன்னிக்கிறான். அவனுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இரக்க குணம் உடையவன். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களால் ஒருவர் இவ்வழியிலிருந்து விலகி நேர்வழி அடைந்தால் அந்த நன்மையில் ஒரு பங்கு உங்களுக்கும் உண்டு. அல்லாஹ் நாடினால்.